அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, விசாகம் நட்சத்திரம், பரணி மூன்று. இதனுடைய தனித்தன்மை என்ன? பொதுவாக இந்த உலகில் அடுத்தடுத்து இருக்கும் இரண்டில் ஏதேனும் ஒன்று வேலை செய்யும்போது ஒன்று வேலை செய்யாது. உதாரணமாக மூச்சுக்குழல் வேலை செய்யும்போது உணவு குழாய் வேலை செய்யாது. இது எல்லோருக்கும் இயற்கை தானே. ஆனால் எல்லா துறைகளிலும் விதிவிலக்கு உண்டு. மீன் நீரில் வாழும், மனிதன் நிலத்தில் வாழ்வான். தவளை நீரிலும் வாழும், நிலத்திலும் வாழும். முதலை நீரிலும் வாழும், நிலத்திலும் வாழும். விதிவிலக்குகள் உண்டு. அது போன்ற விதிவிலக்குகள் தான் இவர்கள். அது என்ன? கலை நன்றாக வரும், பொதுஜன தொடர்பு நன்றாக வரும். அதாவது மக்களுக்கு சேவை செய்யவும் இவர்கள் வேண்டும், மக்களை சந்தோஷப்படுத்தவும் இவர்கள் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒரு சிலருக்குத்தான் அமையும். இவருடைய முக்கியமான ஒரு அம்சமே என்ன என்று சொன்னால், சுறுசுறுப்பானவர்கள். ஒரு எட்டு மணி நேரம் நீ வேலை செய்ய வேண்டும், சுத்த வேண்டும் என்று சொன்னால் சந்தோஷமாக சுற்றுவார்கள். ஒரு வாகனத்தை கையில் கொடுத்து இன்று ஊர் முழுவதும் சுற்று என்று சொன்னால் சந்தோஷமாக சுற்றுவார்கள். ஆனால் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இரு பேசாமல் என்றால் முடியாது, அவர்களால் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உடல் அமைப்பு, குணம் எல்லாம் நிறைந்தவர்கள் இவர்கள். இவர்கள் உதவிடும் குணம் நிறைந்தவர்கள். தன் கண்ணெதிரே ஒருவர் கஷ்டப்பட்டார், என் கஷ்டம் இருக்க நீங்கள் வாருங்கள் என்று அவர் அழைக்காமலேயே சென்று உதவும் குணம் உண்டு. குறிப்பாக ஏழைகள்பால் மிக மிக இறங்குவார்கள். பொதுநல தொண்டர்கள் என்று கூட சொல்லலாம் இவர்களை. இவர்கள் எந்தெந்த துறைக்கு அருகதையானவர்கள்?
ஆட்டோமொபைல்ஸ் என்று சொல்கின்றோமே, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிக மிக உத்தமம், பொருத்தமானவர்கள். புதிதாக ஒன்றை கண்டுபிடித்தி அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பொருளால் மற்றவர்களுக்கு உபயோகம் ஏற்பட்டு ஒரு சாதனையை நிகழ்த்தும் வன்மை இவர்களுக்கு உண்டு. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு, கலைத்துறை உண்டு, பொதுத்துறை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் இவர்கள் ஜொலிப்பார்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஆதரவாக இருந்தால் இமாலயத்தில் உங்களை ஏற்றி வைப்பார்கள். ஆதரவாக இல்லாமல் எதிர்த்தால் உங்களை ஒரு வழி பண்ணுவார்கள். இந்த ஒரு விஷயம் மட்டும் இவர்கள் விஷயத்தில் மற்றவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது. நண்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, நல்ல நாள். நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை, நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த அந்த நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பழி, தேவையற்ற ஒரு விமர்சனம் ஏற்படும் உங்கள் மீது. மறுபாதி லாபம், மதிப்பு கிடைக்கும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது. ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு எது நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்தீர்களோ அது உங்கள் கைவசமாகும். விரும்பியதை பெறுவீர்கள்.
கடகராசி அன்பர்களே, சற்று கவனம் வேண்டும். செய்ய வேண்டிய சரியான ஒரு முயற்சியை கைவிட்டு ஒரு புது முயற்சியை கையாண்டு கொஞ்சம் கஷ்டப்பட இன்று வாய்ப்பு உண்டு என்று காட்டுவதால் கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள். பணமும் கிடைக்கிறது, மதிப்பும் கிடைக்கிறது. இவைகளுக்கு காரணமாக இருப்பது நீங்கள் காட்டும் உங்கள் வித்தை. கன்னி ராசி அன்பர்களே, நல்ல நாள். தொழில்துறையில் உச்சகட்ட வெற்றியை பார்ப்பீர்கள். இன்று நீங்கள் காட்டும் உங்கள் முயற்சி இருக்கிறதே பாராட்டுக்கு உரியது. துலாம் ராசி அன்பர்களே, சற்று கவனம் வேண்டும். தேவையில்லா ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருப்பதாக காட்டுவதால் செய்யும் முயற்சியில் கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சும் செயலும் இன்றைய தினம் நீங்கள் அடைய வேண்டிய லாபத்தை பற்றி அல்ல, நாளைய தினத்தை பற்றி இருக்கிறது. அது நல்லபடியாக நடக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெறுவதற்காக நீங்கள் காட்டுகின்ற உங்களது முயற்சி செயல் மற்ற யாராலும் வெல்ல முடியாததாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, இன்று ஏனோ உங்களுடைய செயல்பாடுகள் ஒரு கவனமுடன் இல்லை. ஏனோ தானோ என்று செய்ய இருக்கின்றீர்கள். ஒரு சிரத்தையின்றி ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுவதாக காட்டுகிறது. இதில் கவனம்.
கும்பராசி அன்பர்களே, விசேஷமான நாள் இந்த நாள். நாளைய தினம் எது இருந்தால் நமக்கு நல்லது என்ற அந்த சூட்சமத்தை இன்று நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை செய்யும் பணியில் நீங்கள் காட்டி உயர்வு பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.